வமை யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜா வயர்சுக்ஹு மின் ஹைது லா யஹ்தசிப் வமை யதவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்புஹ் இன்னல்லாஹ பாலிகு அம்ரி கத் ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா. அல்லாஹ் தஆலா சொல்ற வமை யத்தகில்லாஹ், யார் இறைவனை அஞ்சி இந்த உலகத்திலே வாழ்கிறாரோ, யஜ்அல் லஹு மக்ரஜன், அவருக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் வெளியேறுகின்ற வழி அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், காட்டுவான். வயர்சுக்ஹு, அவருக்கு ரிஸ்க் வந்து சேரும், மின் ஹைது லா யஹ்தசிப், அவர் எண்ணாத புறத்தால வந்து சேரும். பொதுவாக தவக்குலை ஈமானை முழுமையாக புரியாகிற நேரத்தில் நம்ம அனுபவிக்க, ஈமான் உள்ளவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு சோதனை தான் என்னன்னா, ஒரு சோதனையை வந்து நம்மளுக்கு விளங்கக்கூடிய பாபை வச்சு மட்டும் தான் யோசிக்கிறது. இப்படி போனா சரி வரும், இப்படி போனா இது சரி, மூணு இதான் வேற என்ன நடக்குமோ தெரியாதுன்ற மூணு பாபு உனக்கு தெரியுது, முந்நூறு பாபு இறைவன்ட்ட இருக்கும். உனக்கு தெரிஞ்சது மூணு பாபு தான், ஆனா முந்நூறு பாபு யார்கிட்ட இருக்கும், இறைவன்ட்ட இருக்கும். அதனால் அல்லாஹ் தஆலா வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், நீ எதிர்பாராத வழியில் உனக்கு என்ன செய்வான் அல்லாஹு தாலா, உனக்கு ரிஸ்கை கொண்டு வந்து சேர்ப்பான். இன்னல்லாஹ பாலிகு அம்ரி, தனது காரியங்களை இறைவன் அடைந்தே தீருவான். கது ஜஅலல்லாஹு லிகுல்லி ஷைஇன் கத்ரா, அல்லாஹு தாலா ஒவ்வொன்றுக்கும் ஒரு கதரை ஆக்கியிருக்கிறான், ஒரு நிர்ணயத்தை ஆக்கியிருக்கிறான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு ஈமான் உள்ளவனுடைய நம்பிக்கை இதுல மிகவும் திட்டவட்டமாக இருக்க வேண்டும், தெளிவானவனாக இருக்க வேண்டும். ரிஸ்க் என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒரு அம்சம். இந்த உலகத்திலே அதற்குரிய அஸ்பாபுகளைத்தான் நாம் என்ன செய்கிறோம், தேடிக்கொண்டிருக்கிறோம் என்பது நமக்கு தெளிவாக இருக்க வேண்டும். நாம் கூட பல இடங்கள் இந்த விஷயத்தை என்ன செய்கிறோம், பெரிய பெரிய லாபங்கள்ல வந்து நம்ம என்ன செய்கிறோம், மறந்து விடுகிறோம். சின்ன லாபங்கள்ல எல்லாம் இறைவனுக்காக விடக்கூடியவர்கள். ஜும்மா தினம், ஒரு ஜும்மா தினம் கடை மூடுற நேரம், ஒருத்தன் பிசினஸுக்கு வரான், ஒரு என்னது ஒரு குபுசோ அதோ இதோ வாங்க வர, ஒரு நூறு ரியால் வேலைன்னு வைங்க, ஒரு ஐம்பது ரியால் வேலைன்னு வைங்க, கலை கதவை இழுத்து மூடிடுவோம். ஏன் அதான் கூப்பிட்டா நம்ம என்ன செஞ்சிடணும், போய்விட வேண்டும். அதே ஒருத்த ஒரு ஐம்பதினாயிரம் ரியாலுக்கு பிசினஸ் வந்துட்டேன்னு வைங்களேன், இது செஞ்சா என்ன பெரும்பாவமா, இது இது என்ன களவா, இது கொள்ளையா, அடுத்த அட்வைஸ் அவனுக்கு கிடைக்குது. அதனால அந்த நேரத்தில் ஐம்பதாயிரத்துக்கு பிசினஸ் பண்ணிட்டு தௌபா செஞ்சிடறேன், ஏன் நான் பெருந்தவறு எதுவும் செய்யலேன். ஆனா அவனுக்கு ஐம்பது ரியாலுக்கு வந்த அந்த ஈமா ஐம்பது ரியால் ஐம்பதினாயிரம் ரியாலுக்கு என்ன செய்யல, வரல. அதனால நினைச்சிடக்கூடாது, ஐம்பது ரியாலையே ஞாபகப்படுத்திக்க கூடாது. சின்ன தர்மங்கள் என்ன செஞ்சிரும்னா பெரிய தர்மங்களை மறக்கடிச்சிடும். நிறைய தர்மம் செய்யுங்கன்னு bayan பண்ற நேரங்கள்ல ஏன் இந்த bayan போய் சேர்றதுல தெரியுமா, அவன் அஞ்சு ரியால் கொடுத்தது நாலு ரியால் கொடுத்தாலும் சேர்த்தா ஞாபகப்படுத்திடுவான் மறந்ததெல்லாம். நீ கொடுத்ததுகள் இருக்குதான் எத்தனை தர்மங்கள் எல்லாம் மொத்தமா நூறு ரியால் தான் கொடுத்திருந்தாலும் கூட அவனுக்கு சைத்தான் எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி விட்டுருவான். அப்ப ஒரு முக்கியமான ஒரு தேவை என்ன செஞ்சிருவான், அடைச்சிருவான். இதை மனிதனுடைய பலகீனங்கள்ல உண்டு. அது மாதிரி அன்புள்ள சகோதரர்களே, இந்த மாதிரி நம்ம நினைச்சிடக்கூடாது. எப்பொழுதும் ரிஸ்க் என்பது இறைவன் புறம் இருந்து வரக்கூடிய ஒரு அம்சம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது நீங்கள் பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள். இப்ப நான் சொன்ன இந்த அறிமுகம் இருக்கிறதே, இது பல இடங்களில் கேட்டிருப்பீர்கள், பதிந்திருப்பீர்கள். ஆனால் மிக முக்கியமாக நான் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பகுதி என்ன தெரியுமா? எப்படி அல்லாஹ் ரிஸ்க் அளிக்கிறான் என்கின்ற விஷயத்தை இந்த உலகியல் ரீதியாகவும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். நம்ம உலகத்தை கொஞ்சம் சிந்தித்து புரிந்து கொள்ள, சிந்தித்தாலே எல்லாருக்கும் அது தெரியும். ஆனால் ஓரளவு நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சில விஷயங்களை இந்த இடத்தில் சொல்லுவதுதான் இந்த உரையுடைய பிரதானமான நோக்கம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்திலே நீங்கள் எந்த ஒரு காரியத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும், இந்த உலகத்திலே மனிதனுக்கு என்று இறைவன் வைத்திருக்கக்கூடிய வாழ்வாதாரங்கள் என்ற ரிஸ்க் என்ற எந்த பகுதியை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்திலே அல்லாஹ் தஆலா அதை வைத்திருக்கிறான். ஒரு ஐம்பது வருடத்துக்கு, ஒரு நூறு வருடத்திற்கு, ஒரு இருநூறு வருடத்துக்கு, சிலவைகள் ஆயிரம் வருடங்களுக்கு இந்த உலகத்தில் என்ன செஞ்சுக்குது, சேமிக்கப்பட்டிருக்கு. பெட்ரோலா, பெட்ரோலியமா, மசகு எண்ணெயா பல நூற்றாண்டுகளுக்கு என்னது ரெடியாகவே இருக்கு. தங்கம் வெள்ளியா பல நூற்றாண்டுகளுக்கு என்ன செய்து தயாராகவே இருக்கிறது. இப்படி இரும்பா, அதா இதா, கால்நடைகளா வேண்டிய அளவுக்கு எல்லாம் தயாராக இருக்கிறது. எது அல்லாஹு தாலா மனிதனை பொடியில வைத்திருக்கிறான் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால் உணவு. இந்த உணவை நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு ஒரு மனிதனால மேக்சிமமா இந்த டோட்டல் சமுதாயத்துக்கும் எவ்வளவு காலத்துக்கு அறுநூறு கோடி பேர் மக்கள் வைங்க, எழுநூறு கோடி வைங்க, இவர்களுக்கு உணவை சேமிச்சு வைக்கணும். எழுநூறு கோடி பேர் நிம்மதியாக வாழ வேண்டும். எங்களுக்கு இப்ப பெட்ரோல் ரெடி, அது ரெடி, எல்லாம் ரெடி. இப்ப சாப்பாடு இருக்கு, நம்மளுக்கு பெட்ரோல் வேணுமே, இதுக்கு என்ன செய்வது அப்படின்னு சிந்தித்தாங்கன்னா எவ்வளவு காலத்துக்கு அவனால் சேர்க்கலாம்? யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றுல கூட எடுத்துக்கூடாது, ஒரு ஏழு வருஷத்துக்கு என்ன செய்யலாம், அவனால சேர்க்கலாம். ஒரு பத்து வருடத்துக்கு சேர்க்கலாம்னு வைங்க. ஒரு பத்து வருடத்துக்கு உணவுக்குரிய எல்லா செட்டில்மெண்ட்டும் அவனால் செஞ்சு முடியலாம். பத்து வருடம் முடிந்து விட்டால் அவன் உணவை எப்படி தயாரிக்க முடியும் என்கின்ற ஒரு பெரும் கேள்வியை கேட்டு பாருங்க. இந்த உலகத்துல மனிதன் வாழணும், சாப்பிடணும், என்னதான் இருந்தாலும் இங்க சாப்பிட வேண்டும். இந்த உணவு முறையை பத்து வருடத்துக்கு நீங்க அப்படியே அடைச்சிட்டீங்கன்னு வைங்க, இந்த உலகம் ஃபுல்லாக வாழக்கூடிய மக்களுக்கு இந்த பத்து வருட உணவை, பத்து வருடத்துக்கு பின்னால் உள்ள அந்த உணவு முறையை எப்படி அவனால் பெற்றுக்கொள்ள முடியும்? எதுவும் செய்ய முடியாது, அசைக்க முடியாது. இறைவனோட அதை அசைக்க முடியாதுன்னா முயற்சி எடுக்க முடியாதுன்ற நான் சொல்றேன். இப்ப முயற்சி எடுத்து கிடைக்காம இருக்கிற ஒரு பகுதி இருக்குதே, அதை சொல்லல. முயற்சிக்கே வழி இல்லை, இறைவன் தான் அதை கையில வச்சுக்கிறான். அது என்ன? மழை. இறைவன் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு சப்ஜெக்ட் என்ன தெரியுமா? மழை, அவ்வளவுதான். அதனாலதான் அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்ற நேரத்தில் அவனுடைய மிகப்பெரிய அறிவுல உள்ள ஒன்றாக அல்லாஹ் எதை சொல்றான்? மழை எப்பொழுது இறங்கும், மழை எப்பொழுது இறங்கும் என்பதை தனது மிகப்பெரிய அறிவில் உள்ள ஒரு விஷயமாக அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். நம்ம மழை தான் நினைக்கிறோம், மழை அல்லது இந்த உலகத்திலே உள்ள அனைவருக்குமான உணவு தான் அந்த மழை தான். அதனால் அல்லாஹ் தாலா குர்ஆன்ல எப்படி தெளிவாக டிக்ளேர் பண்றான்னா, வஃபிஸ் ஸமாஇ ரிஸ்குக்கும் வமா துஅதூன். உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் உங்களது ரிஸ்கும் வானத்திலே தான் இருக்கிறது. உங்களது ரிஸ்கும் உங்களுக்கு அளிக்கப்படுகின்ற வாக்குகளும் வானத்திலே தான் இருக்கின்றன என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அன்புள்ள சகோதரர்களை, நினைத்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னதான் பல ஏக்கர் நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும், பல விவசாய நிலங்களை ஒருவர் வைத்திருந்தாலும், மழை பொழியவில்லை என்று வைங்க, என்ன அவரால் செய்ய முடியும்? இந்த உலகத்தில் அவரால் அதாவது ஒரு எட் லாஸ்ட் என்று சொல்லுகின்ற அளவுல என்ன முயற்சி அவருக்கு செய்ய முடியும்? எந்த முயற்சியும் செய்ய முடியாது. மழைக்காக வேண்டி எந்த முயற்சியும் செய்ய முடியாது. இஸ்லாம் ஒரு வழியை ஆக்கி தருகிறது, இஸ்திஸ்கா. என்ன? மழையை இறைவனிடத்தில் கேளுங்கள், சலாத்துல் இஸ்திஸ்கா, மழையை பொழிய வைக்க சொல்லி இறைவனிடத்திலே கேளுங்கள் என்பது. இறைவன் இந்த உலகத்தில் தான் நாடிய பொழுது எங்க கொடுக்கணுமோ, எங்க மழையை பொழிய வைக்கணுமோ அதை இறைவன் தனது நிர்வாகத்திலே வைத்திருக்கிறான். அதற்கு ஏற்ப மனிதன் விவசாயங்கள் போகங்களை பிரித்து என்ன செய்யறான், வாழ்ந்து கொண்டிருக்கிறானே தவிர மழை என்ற பகுதியை இறைவன் பிடிச்சிட்டான்னு வைங்க, முடிஞ்சு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மழை சம்பந்தமாகவே பல விஷயங்களை எங்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், விளங்கப்படுத்தி இருக்கிறார்கள் சகோதரர்களே. இப்போ மழை என்பது அல்லாஹுடைய மிக முக்கியமான ஒரு பகுதியில உண்டு என்பதை புரியும். ரிஸ்கை அல்லாஹ் தஆலா சொல்ற நேரத்தில் வஃபிஸ் ஸமா ரிஸ்குக்கும் வமா துஅதுன், உங்களது ரிஸ்க் அல்லாஹ்விடத்தில் வானத்திலே தான் என்ன செய்கிறது, இருக்கிறது என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஒரு மழை என்கின்ற விஷயத்தை அல்லாஹ் தஆலா ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துறான். இந்த மழையை நிறுத்தி நஷ்டங்களை ஏற்படுத்துகிறான், விவசாய நிலங்களை என்ன செய்யறான், இல்லாம ஆக்கிடுறான். மழையை பொழிய வைத்து விவசாயத்தை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், இல்லாமல் ஆக்கிடுறான். எப்படி? ரெண்டு அல்லாஹ் கையில வச்சுக்கிறான். உலகத்தில் ஒரு விவசாயம், அதாவது விவசாயம் செய்ய முடியவில்லை என்ற காரணமா எது சொல்லுவாங்கன்னா, மழை பொழியல, அதற்குரிய டைம்ல என்ன செய்யல, மழை பொழியல, அதனாலதான் என்றான். அதே நேரத்துல இந்த உலகத்துல ரிஸ்க்ல உண்டு உப்பு, உப்பளம், அந்த இடத்துல மழை பொழிஞ்சிச்சுன்னு வைங்க, உப்பு போயிடும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படி வச்சுக்கிறான்னு சொன்னா, கலக்கக்கூடிய இரண்டுக்கு உணவுல கலந்தான் சாப்பிடுறோம், உப்பில்லா பண்ண குப்பையிலேன்னு சொல்றோம். இது ரெண்டையும் சேர்க்கக்கூடிய ஒன்றுக்கு மழை பெய்யக்கூடாது, ஒன்றுக்கு மழை பெய்யணும். மாறி பெய்தாலும் ரெண்டுக்கு என்ன செய்யாது, ஒத்து வராது. அது மாத்திரமல்ல, நல்ல விவசாயம் செஞ்ச ஒத்த நிற்கிறான், அறுவடை காலம் அப்ப பெய்யக்கூடாது, அறுவடை காலத்தை என்ன செய்யக்கூடாது, மழை பெய்யக்கூடாது. ஆனா இவனது கையில அதுல மைக்ரோ செகண்ட் இல்ல நனோ செகண்ட்களாக பிரித்தால் இவன் அந்த ஆற்றல் இல்லை. மழை பெய்யக்கூடாது என்பது அவன் உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற எதுல சம்பந்தப்படலாம்னு சொல்லுவோம்.
உள்ளம் பிரார்த்தனையை தவிர வேற எதுல சம்பந்தப்படலாம். அதனால் தான் ஷிர்க்குக்கு போனாங்க மழை விஷயத்துல. மழை பெஞ்சுதா இந்த நட்சத்திரம் தான் காரணம்னாங்க. ஏன்னா அவனுக்கு வந்து அதுல ஊன்றுவதற்கு எந்த எதுவும் நிக்காது, விஞ்ஞானம் நிக்காது, வேற வேற நம்பிக்கைகள் நிக்காது. ஏதோ ஒன்றை நம்பித்தான் என்ன செய்யணும் அவன் ஆக வேண்டும். என்ன காரணமாக ஆகணும்? இதுதான் மனிதனை பொறுத்த வரைக்கும் உருவாக்குவதற்கும் விவசாயம் தேவை. இறைவனை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை மழையின் மூலம் உருவாக்குறான், மழையின் மூலம் என்ன செய்கிறான், அழிக்கிறான் என்பதை கண்கூடாக காணுகிறோம். ஆனா நம்மளுக்கு மழையை பத்தி எப்பயாவது நம்ம ஒரு அது ஒரு பெரிய ஒரு ரஹ்மத்துன்னு நினைச்சுக்கிறோமா? நினைக்காதும் காரணத்தை நான் பின்னால் வழங்கப்படுத்துகிறேன். அன்புள்ள சகோதரர்களே, மழை என்பது அப்ப இந்த சமுதாயத்தில் விவசாயம் செய்துவிட்டு அதை வந்து அந்த விவசாயம் செய்கிற நேரத்துல மழை பொழியணும் மட்டும் நினைக்கிறான். விவசாயம் என்ன, அதாவது அறுவடை செய்யற நேரத்துல மழை பொழியக்கூடாதுன்னு நினைக்கிறான். ரெண்டுக்கு ஏற்ற மாதிரியே அல்லாஹ் தாலா உலகத்துல என்ன செய்யறான், நிர்வாகம் செய்து வருகிறான். ஒன்றை மட்டும் மழை பொழிய வைக்க அப்படி தலைகீழா மாத்தினான்னு வைங்களேன், அப்பயும் அழிஞ்சிடும், அப்பயும் என்ன செஞ்சிடும், அதை அழிந்து விடும் என்பதை பார்க்கிறோம். இதற்காக வேண்டி நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நம்ம பார்க்கிறோமா?